ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 75வது நாள். வெற்றிகரமாக 75 நாள் தமிழ் கேள்விகள் தொடர்ச்சியாக பண்ணிட்டோம். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணல. இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய 25 நாளும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் வீடியோ பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, ஓகே டன். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்க்கலாம், பிரித்தெழுதுக. ஸோ இப்போ அந்த பிரித்தெழுதுகளில் ஃபஸ்ட்டு வந்து என்னது? என்றென்றும் இல்லையா? என்றென்றும் அப்படின்னு எப்படி பிரித்து எழுதுகிறோம்? என்று கூட்டல் என்றும். அதுபோல் அடுத்தது வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அடுத்ததில் அறிந்தது அனைத்தும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அறிந்தது கூட்டல் அனைத்தும். அதுபோல் வானமறிந்த அப்படின்னா வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை அப்படின்னா இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் அப்படின்னா ஐந்து கூட்டல் பால். நன்செய் அப்படின்னா நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு. அதுபோல் சீருக்கேற்ப அப்படின்னா சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஓடையாட அப்படின்னா ஓடை கூட்டல் ஆட. ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். என்றென்றும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? என்று கூட்டல் என்றும். அதுபோல் வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது அனைத்தும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த அப்படின்னா வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் அப்படின்னா ஐந்து கூட்டல் பால். நன்செய் அப்படின்னா நன்மை கூட்டல் செய். அதுபோல் நீளுழைப்பு அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு ஏற்ப அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சீருக்கேற்ப அப்படின்னா சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஓடையாட அப்படின்னா ஓடை கூட்டல் ஆட. அதுக்கடுத்ததில் ஓர் எழுத்து ஒரு மொழி. நீ அப்படின்னா என்னது? நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நை அப்படின்னா இழிவு. அதுபோல் பா நெடில் அப்படின்னா பாடல். அதுபோல் பே நெடில் அப்படின்னா மேகம். போ நெடில் அப்படின்னா செல். மீ நெடில் அப்படின்னா வான். அதுபோல் மே நெடில் அப்படின்னா அன்பு. மை அப்படிங்கிறது நெடில் எழுத்து. மை அப்படின்னா அஞ்சனம். யா அப்படின்னா அகலம். ஏ நெடில் எழுத்து அப்படின்னா அம்பு. இன்னொரு முறை படிக்கிறேன், நல்லா ப்ராப்பராக கவனித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நை அப்படின்னா இழிவு. பா அப்படின்னா பாடல். அதுபோல் பே நெடில் அப்படின்னா மேகம். போ நெடில் அப்படின்னா செல். மீ அப்படின்னா வான். அதுபோல் மே நெடில் அப்படின்னா அன்பு. மை அப்படின்னா அஞ்சனம். யா அப்படின்னா அகலம். அதுபோல் ஏ அப்படின்னா அம்பு. சரி, அதுக்கடுத்ததில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுதான் ஒரு மாதிரி படிக்கவே கடினமாக இருக்குமா இருக்கும். ஏன்னா மாற்றி மாற்றி இருக்கிறதுனால கண்ணா பின்னான்னு இருக்கும். சரி, ஓகே, படிப்போம். இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். சரி, அப்போது இதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அதுபோல் அடுத்தது மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். ஸோ அப்போ சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார்.
அதுபோல் அடுத்தது மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. கதிரவன் மறையும் காலையில் உதித்தது மாலையில். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அதுபோல் அடுத்தது மணிபல்லவ சென்றால் மணிமேகலை தீவிற்கு. மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள். அதுபோல் வட்டெழுத்து எனப்படும் தமிழில் கோடுகளால் வளைந்து அமைந்த எழுத்து. இப்போ என்ன சொல்கிறோம்? தமிழில் கோடுகளால் வளைந்து அமைந்த எழுத்து வட்டெழுத்து எனப்படும். அதுபோல் அடுத்தது உலக தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையில். அப்போ என்ன சொல்கிறோம்? உலகம் உள்ள வரையில் தமிழ்மொழி வாழட்டும். அதுபோல் அடுத்து வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். அதுபோல் அடுத்து கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். சரி, அடுத்த டாபிக் ஓடிடலாம். அந்த டாப்பிக்கை படித்து முடிக்கவே முடியல. கலைச்சொற்கள். அடுத்த டாப்பிக்கில் என்ன சொல்கிறோம்? இன்டர்வியூவி. இன்டர்வியூவி அப்படின்னா நேர்காணல் தருபவர். அதுபோல் இன்டர்வியூவர் அப்படின்னா நேர்காணல் நிகழ்த்துபவர். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் அப்படின்னா சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் அப்படின்னா உள்ளூர் செய்திகள். மேகசின் அப்படின்னா இதழ். அதுபோல் மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா அப்படின்னா மக்கள் தொடர்பு சாதனம். நியூஸ் ஏஜென்சிஸ் அப்படின்னா செய்தி நிறுவனங்கள். சரி, அப்போ கலைச்சொற்கள் பார்க்கலாம். கலைச்சொற்கள் என்னென்னு பார்க்குறோம். இன்டர்வியூவி அப்படின்னா நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவர் அப்படின்னா நேர்காணல் நிகழ்த்துபவர். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். அதுபோல் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் அப்படின்னா சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் அப்படின்னா உள்ளூர் செய்திகள். மேகசின் அப்படின்னா இதழ். அதுபோல் மாஸ் கம்யூனிகேஷன் அப்படின்னா செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா அப்படின்னா மக்கள் தொடர்பு சாதனம். அதுபோல் நியூஸ் ஏஜென்சிஸ் அப்படின்னா செய்தி நிறுவனங்கள். நியூஸ் ஏஜென்சிஸ் அப்படின்னா செய்தி நிறுவனங்கள். சரி, ஸோ அப்போது பழமொழிகளும் அதன் பொருள்களும் அடுத்த டாபிக் பார்ப்போம். ஸோ அப்போ அதில் அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொருள் என்னது? உண்மை நட்பு. ஆழமறியாது காலை விடாதே அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்தல் வேண்டும். அதுபோல் அடுத்தது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு என்ன சொல்கிறோம்? கோபம் சிந்தனைக்கு இடையூறு. அதுபோல் ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுகிறதாம் அப்படின்னா பொய்யான இரக்கம். ஆற்றிலே போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நல்வழியில் செலவு செய்தாலும் அளவாக செய். அதுபோல் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு என்னது? துன்பம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஆறின் கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆறின கஞ்சி, ஆறின கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னா உரிய காலத்தில் செய்யவில்லை என்றால் பயன் குறையும். அதுபோல் ஆடிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் இல்லையா? ஆரிய இல்லை ஆடிய ஆடிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாயிரு. எதை செய்தாலும் குறிக்கோளை விடாதே.
ஆழம் தெரியாமல் காலை விடாதே அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆராய்ந்து அறியாமல் எதையும் செய்யாதே. ஆராய்ந்து அறியாமல் எதையும் செய்யாதே. அதுபோல் அடுத்தது ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். ஸோ இப்போ இதை ஒரு முறை படிச்சிடலாம். ஸோ அன்பான சிநேகிதனை ஆபத்தையில் அறியலாம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உண்மை நட்பு. ஆழமறியாது காலை விடாதே அப்படின்னா எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்தல் வேண்டும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, கோபம் சிந்தனைக்கு இடையூறு. ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுகிறதாம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொய்யான இரக்கம். ஆற்றிலே போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நல்வழியில் செலவு செய்தாலும் அளவாக செய். அதுபோல் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, துன்பம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உரிய காலத்தில் செய்யவில்லை என்றால் பயன் குறையும். அதுபோல் ஆடிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எதை செய்தாலும் குறிக்கோளை விடாதே. ஆழம் தெரியாமல் காலை விடாதே அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆராய்ந்து அறியாமல் எதையும் செய்யாதே. அதுபோல் அடுத்து ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். சரி, அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். உற்சவம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? திருவிழா மற்றும் கொண்டாட்டம். அதுபோல் உற்சாகம் அப்படின்னா ஊக்கம் மற்றும் முயற்சி, உளவெழுச்சி அல்லது மகிழ்ச்சி. அதுபோல் உற்பத்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தோற்றம் அல்லது உருவாக்கம் அல்லது விளைவாக்கம். அதுபோல் உஜ்ஜீவனம் அப்படின்னா உய்வு. உஷ்ணம் அப்படின்னா வெப்பம். உஷார் அப்படின்னா கவனம், எச்சரிக்கை, விழிப்பு உணர்ச்சி. அதுபோல் ஊகம் அப்படின்னா உன்னிப்பு மற்றும் உத்தி. அதுபோல் ஊதாரி அப்படின்னா மீ செலவாளி, இறைப்பாளி அல்லது வீண் செலவுக்காரன். ஊர்ஜிதம் அப்படின்னா நிலைப்பாடு அல்லது உறுதிப்பாடு, நிலைப்பு. எகத்தாளம் அப்படின்னா கிண்டல் செய்தல். அப்போ இன்னொரு முறை பார்த்துறோம். என்ன சொல்கிறோம்? உற்சவம் அப்படின்னா திருவிழா அல்லது கொண்டாட்டம். உற்சாகம் அப்படின்னா ஊக்கம், முயற்சி, உளவெழுச்சி அல்லது மகிழ்ச்சி. அதுபோல் உற்பத்தின்னு என்ன சொல்கிறோம்? தோற்றம், உருவாக்கம், விளைவாக்கம். தோற்றம் அல்லது உருவாக்கம் அல்லது விளைவாக்கம். அதுபோல் உஜ்ஜீவனம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உய்வு. அதுபோல் உஷ்ணம் அப்படின்னா வெப்பம். அதுபோல் உஷார் அப்படின்னா கவனம், எச்சரிக்கை, விழிப்புணர்ச்சி. ஊகம் அப்படின்னா உன்னிப்பு மற்றும் உக்தி. உன்னிப்பு மற்றும் உக்தி. அதுபோல் அடுத்தது ஊதாரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மீ செலவாளி, இறைப்பாளி, வீண் செலவுக்காரன். மீ செலவாளி, இறைப்பாளி அல்லது வீண் செலவுக்காரன். அதுபோல் ஊர்ஜிதம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிலைப்பாடு அல்லது உறுதிப்பாடு, நிலைப்பு. அதுபோல் எகத்தாளம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கிண்டல் செய்தல். எகத்தாளம் அப்படின்னா கிண்டல் செய்தல். சரி, அடுத்தது வந்து தமிழ் மொழியின் சிறப்புகள் தொடர்பான செய்திகள் பார்க்குறோம். ஸோ இதில் வெறும் உலக தமிழ் மாநாடுகள் மட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து முதலாவது உலக தமிழ் மாநாடு எங்கே நடந்தது? கோலாலம்பூர், மலேசியா, 1956. இரண்டாவது உலக தமிழ் மாநாடு சென்னை, 1968. மூன்றாவது உலக தமிழ் மாநாடு பாரிஸ், 1970. நான்காவது உலக தமிழ் மாநாடு யாழ்ப்பாணம், 1974. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு மதுரை, 1981. ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூர், மலேசியா, 1987.
அதுபோல் ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு அது வந்து மொரீஷியஸ் 1989. எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு வந்து தஞ்சாவூர் 1995. ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூர் மலேசியா 2015. அதுபோல் 10வது உலகத்தமிழ் மாநாடு சிக்காகோ 2019. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ இப்போ இதில் வந்து முதலாவது உலகத்தமிழ் மாநாடு அது வந்து கோலாலம்பூர் மலேசியா 1956. அதுபோல் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னை 1968. மூன்றாவது உலகத்தமிழ் மாநாடு பாரிஸில் 1970. நான்காவது உலகத்தமிழ் மாநாடு யாழ்ப்பாணம் 1974. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு மதுரை 1989, 81 இல்லையா, 1981. அதுபோல் ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூர் மலேசியா 1987. ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு மொரீஷியஸ் 1989. எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூர் 1995. ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூர் மலேசியா 2015. 10வது உலகத்தமிழ் மாநாடு சிக்காகோ 2019. ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த நாளுக்கான 70 70 கேள்விகள் பார்க்கலாம். 100 நாள் 70 கேள்விகள், மொத்தமாக 7000 கேள்விகள், இதுதான் டார்கெட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். ரூபாய் 799. நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அதே போல் யூனிட் 6ல் நம்ம வந்து 3635 கேள்விகள் வினா வங்கி போல் பண்ணியிருக்கோம். அதோட விலை வந்து ₹599. அதுவும் இதே நம்பர் தான். பே பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் இப்போது பர்டிகுலராக மே 14 2025லேருந்து இன்னும் ஒரு 60 நாளுக்குள்ளே, 60 நாளில் வந்து குரூப் 4 எக்ஸாமில், அதனால் நம்ம வந்து இதற்காக ஒரு free group 4 test batch ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த free group 4 test batch ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளோட யூடியூப் சேனல்லே ஆல்ரெடி இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். இல்லைன்னா நம்மளோட Telegram channel GK Shankar learning institute. So இப்போ இந்த GK Shankar learning இன்ஸ்டியூட்னு நீங்கள் வந்து டெலிகிராமில் போய் தேடி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம இன்ஸ்டியூட்டோட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், ஆன்சர்ஸ் வந்து ஒரு வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதனால் விருப்பம் உள்ளவங்க அந்த டெஸ்ட்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. புதிய சிலபஸ் அடிப்படையில் 2025 புதிய சிலபஸ் அடிப்படையில் இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். தமிழுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கோம், பொது தமிழுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அப்போது ஒன்லி பொது தமிழ் மட்டும் புதிய பாடத்திட்டம் 2025 இருக்கக்கூடிய அந்த நியூ சிலபஸ் அடிப்படையில் கேள்விகள் வந்து நம்ம கொடுக்குறதா பிளானு. டெஸ்ட்டுக்கு வந்து இந்த வேர் டு ஸ்டடி, எங்கே படிக்கிறது அப்படிங்கிற இந்த வேர் டு ஸ்டடியும், அதுபோல் வந்து டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் அண்ட் சிலபஸ் எது எதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற சிலபஸ்ஸு மே 14ஆம் தேதியே ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதனால் டெஸ்ட்டு 1க்கான கொஸ்டின் இது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துருப்போம். மே 14 இப்போ காலையில் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க 6 AMக்குனா மேபி ஒரு 9 AMக்குள்ளே அப்டேட் ஆயிரும். ஐதர் டெலிகிராம்லேயோ இல்லை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ஸில் இல்லை அந்த வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம் டெஸ்ட் பேட்ச் ரிலேட்டடாக, அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லலாம் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால கமெண்ட் பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். அண்ட் அதே போல் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வேறு ஏதாவது நம்ம ஏதாவது தகவல் சொல்லணும் என்னன்னாலும் நம்ம டெலிகிராம் சேனலில் தான் கொடுக்குறோம். அதனால் GK Shankar learning institute டெலிகிராமில் போய்ட்டு நீங்கள் தேடினீங்கனாவே நம்மளோட இந்த சேனல் வரும். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, GK Shankar learning institute. So இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நம்மளோட அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 7000 கேள்வி அல்லது UNIT 6ல் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த அதாவது 3000 கேள்வி, அது 36 வீடியோ தான் முடிச்சிருக்கோம், 100 நாள் போகணும். ஸோ அது ரிலேட்டடாக ஜிஎஸ்சில், அது இல்லாமல் வந்து தமிழில் ஒரு 7000 கேள்விகள், அதில் 75 நாள். இப்போ இந்த வீடியோ வந்து 75வது நாள் இது வரைக்கும் போயிருக்கு, இன்னும் ஒரு 25 நாள் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஒரு free test batch for group 4 போட்டிருக்கோம். ஸோ அப்போது குரூப் 4க்கான 2025 புதிய சிலபஸ் அடிப்படையில் ஒரு நியூ டெஸ்ட் பேட்ச் ஒன்று இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு கரண்ட்டில் போயிட்டுருக்கக்கூடிய ஒர்க்கு. சரி, ஓகே. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு பார்ப்போம். Keep supporting us. Thank you. Tata and good morning. Have a great day. அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள் இல்லையா? ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் பர்சனலாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதாவது நம்ம எப்போ தமிழ் வீடியோ போட்டாலுமே கூட அதில் வந்து எல்லா கேள்விகளையும் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுவாங்க. நான் ஒரு சில அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டே இருப்பேன். இப்போது ஒரு சில வீடியோஸில் நான் வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறதில்ல, அதை சொல்கிறதில்ல. அதனால நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுனா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that வந்து அந்த கொஸ்டின் உங்களுக்கு இன்னும் நல்லா மனப்பாடாகும். நான் பார்ப்பேன் மேக்ஸிமம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 75 வீடியோ பண்ணியிருக்கோன்னா அதில் வந்து ஒரு 70 வீடியோவில் வந்து அவங்க வந்து எல்லா வீடியோலையுமே அந்த ஒரு ஒரு நாளும் இருக்கக்கூடிய 75 70 கேள்விகள், ஒரு ஒரு நாளும் இருக்கக்கூடிய 70 கேள்விகளை யூனிட் வைஸ் வந்து எல்லாத்தையும் பதிலாக வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுபோல் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணலாம். அது நல்ல ஒரு மெமரியை வந்து கொடுக்கும். அதே போல் தொடர்ந்து படிங்க. காலையில் 6 மணினா 6 மணிக்கே இந்த வீடியோ வந்து முடிச்சிருங்க. அண்ட் வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் சார். நன்றி. Thank you.